என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். மோசே கட்டின அந்த பலிபீடத்திற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். இந்த வசனத்தை தான் வச்சு நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த அமலேக்கியர்களை எப்படி ஜெயிக்க வேண்டும், அமலேக்கியனாகிய அந்த மாம்சத்துக்குரியவன் நம் சோர்ந்து போகிற நேரங்களெல்லாம் நம்மை தாக்குகிறதும் நம்மை வீழ்ச்சி அடைய செய்வதும் நம்முடைய வாழ்க்கையை அவன் அதிகமாக கேள்விக்குறியாக்குகிறதும் இதெல்லாம் அமலேக்கியனுடைய திட்டங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இனி அமலேக்கியன் உங்களை மேற்கொள்ள நீங்க இடம் கொடுக்காதீங்க. அமலேக்கியனை நம்ம எப்படி மேற்கொள்வது என்பதை தான் நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அதுவும் இந்த சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா, சவுல் அமலேக்கியனை அவன் ஜெயிக்க தவறி விட்டான், அமலேக்கியர்களை அவன் விட்டுட்டான். அதனாலதான் தேவனுக்கு அவன் மேல் மனஸ்தாபம். ஆண்டவர் சொல்றாரு, இவனை நான் ராஜாவாக்குனதுக்காக மனஸ்தாபப்படுறேன்னு சொல்றாரு. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் 11வது வசனத்துல. இந்த நாளிலும் நேற்று சொன்னேன், கீழ்ப்படிய அந்த இருதயம் நமக்கு இருக்கும் என்றால், சாக்கு போக்கு சொல்லாமல் கீழ்ப்படுகிற ஒரு இருதயம், கீழ்ப்படியாமை வரும்போதெல்லாம் தோல்வி வந்துரும்னு சொன்னேன். எனவே எப்போதும் கீழ்ப்படிய வேண்டும். அந்த கீழ்ப்படிதலை குறித்து நேற்று சொன்னேன். இன்னைக்கு 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் 3வது வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். 1 சாமுவேல் 15:3, இப்போதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். அமலேக்கை நீ இரக்கம் வைக்காமல் அவனை நீ நிர்மூலமாக்க வேண்டும். அமலேக்கின் மேல் நீ இரக்கம் காட்டக்கூடாது. இதுதான் ஆண்டவர் சவுலுக்கு கொடுத்த மிக முக்கியமான கட்டளை. இரக்கம் வைக்காதே. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்தின் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தின் 4வது வசனம் பாருங்க. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமத்தெல்லாம் மன்னித்தார், கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டோன்னு வாசிக்கிறோம். அவர் அந்த இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் சொல்றாரு, நீ இரக்கம் காட்டாதன்னு சொல்றார். அப்போ இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்னு நமக்கு அவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆனா சவுல் கிட்ட சொல்றாரு, நீ அமலேக்கின் மேல் இரக்கம் காட்டாதே. தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் நம்ம யாருக்கு இரக்கம் காட்டணுமோ அவங்க மேலே இரக்கம் காட்ட மாட்டோம். யாருக்கு இரக்கம் காட்டக்கூடாதோ அவங்க மேலே இரக்கம் காட்டுவோம். சிலர் பிசாசுக்கு இரக்கம் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளும் பிசாசானவனுக்கு இரக்கம் காட்டிடாதீங்க, கவனமா இருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்போதும் தேவனுடைய பிள்ளைகள் பிசாசுக்கு எதிர்த்து தான் நிற்கணும். அதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. நான் வேதத்தில் வாசிக்கிறேன், 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரத்தின் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது ஆனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞானதிருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உன்மேல் வர இருந்தது. யோசபாத்தை பார்த்து சொல்றாரு, நீ கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? தேவனை பகைக்கிறவர்களை நாம் ஒரு நாளும் சிநேகிக்க கூடாது. தேவனை பகைக்கிறவர்களை நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்ரு பொல்லாத பிசாசானவன், சத்ருவானவன் உங்க வாழ்க்கையோடு கூட விளையாடும் போது இரக்கம் காட்டாதீங்க. அவன் மேல உங்களுக்கு இரக்கம் வரக்கூடாது. ஒரு நாளும் இரக்கம் காட்டக்கூடாது. இன்னைக்கு எத்தனை நேரம் நம்ம தேவனுடைய சத்துருக்களோடு கை கோர்க்கிறவர்கள் எத்தனை பேர்? கவனமா இருப்போம் கர்த்தருடைய பிள்ளைகளே. தேவன் அவர் வைராக்கியம் உள்ள தேவன். அவர் பார்ப்பார். நம்ம அந்நிய நுகத்தில் அவிசுவாசியுடன் பிணைக்கப்படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அவர்கள் அந்நிய நுகத்திலே இருக்கிறதுனாலே, அவர்கள் தேவனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களா இருக்கிறதுனால கர்த்தர் சொல்றாரு, நீ இரக்கம் காட்டாத, அவர்களை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாக்கோபின் பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரத்தின் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாக்கோபு 4:7. ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லுகிறார். நம்ம இடம் கொடுக்கவே கூடாது, எதிர்த்து நிற்க வேண்டும். எதிர்க்கிறோமா? பிசாசின் காரியமா எதிர்த்துங்க, தப்பே இல்லை. தேவனுக்கு அருவருப்பான, தேவனுக்கு பிடிக்காத ஏதாவது காரியம் உங்க வீட்டில் நடக்குதா? தைரியமா எதிர்த்து நில்லுங்க. உங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களிலே அப்படிப்பட்ட காரியம் நடக்குதா? எதிர்த்து நில்லுங்கள். தவறு தவறுதான். அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதனால எவ்வளவு உங்களுக்கு உங்களுடைய பெயர் கெட்டாலும் பரவாயில்ல, தவறை தவறு என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அது தேவன் அதை விருப்பம் கொள்கிறார். தேவன் உங்கள் மேல் பிரியப்படுவார். தவறை தவறாய் பார்க்கவும் அதை தவறு என்று சொல்லவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. பிசாசுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அப்போ அவன் நம்மளை நரகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகள், நம்ம எப்போதும் தேவனுக்கு பகைங்கனாய் இருக்கிறவனை நம்ம பகைக்க தான் செய்யணும்.
வாசிக்கலாம் இன்னொரு வசனம், எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கிறேன். பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். பாவம் கொஞ்சம் இருந்துட்டு போட்டேன் சொல்லாதீங்க. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகள் இரக்கம் காட்ட வேண்டிய இடத்தில் தான் இரக்கம் காட்டணும். நீங்க அமலேக்கியன் வந்திருக்கிறான், அவன் மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுவோன்னு இரக்கம் காட்டினீங்கன்னா அவன் உங்களை மடங்கடித்து விடுவான், உங்களை மேற்கொண்டு விடுவான், நீங்கள் தோற்று போவீர்கள். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள், அவனை விரட்டுங்கள், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஆண்டவராகிய இயேசு அவர் ரொம்ப அழகா, நீங்க மார்க்கு 1:34 பார்த்தீங்கன்னா அவனை பிசாச பேசவே விடலையாம், பேச விடலை. அந்த அளவுக்கு அவர் எதிர்த்து நின்றார். அதே தேவன் இன்றைக்கு நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவானாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளினுடைய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். எபேசியர் 2:4-5 வசனங்கள். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தாலும் நாங்க பிசாசுக்கு எதிர்த்து தான் நிக்கணும், இடம் கொடுக்க கூடாது, அவனோட நாங்க எந்த விதத்திலும் சம்பந்தம் கலக்கக்கூடாது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். அமலேக்கை ஜெயிக்கணும்னா அமலேக்குக்கு நாங்க எதிர்த்து நிக்கணும். அமலேக்கின் மேல நாங்க இரக்கம் காட்டி அவனுக்கு நாங்க இடம் கொடுக்க கூடாது. சவுல் அந்த அமலேக்கின் மேல் இரக்கம் காட்டினதுனாலே உமக்கு சவுலின் மேல் கோபம் வந்ததே, நாங்க அப்படி உம்முடைய கோபத்திற்கு ஆளாகிடக்கூடாதுன்னு எங்களை தாழ்த்தி உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.